அண்ணன் என்ன பேசியிருக்காங்க?
ஐயா நீங்க
மந்திரம் போட்டா பறக்கும்.
ஆ இருங்க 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 இருங்க.
நல்லது வந்து மகாவிஷ்ணு மட்டும் பண்ணல, உலகத்துல பல லட்சம் பேர் பண்றான்.
சரி, ஆமா ஆமா, சரி பிரதர் பிரதர், ஆமா பிரதர் கேட்கலாம்.
தப்பு யார் பண்ணாலும் அவங்க முன்னாடி வழக்குகள் பாயும், ஊடகம் கேள்வி கேட்கும். அதை தான் நாங்க செஞ்சோம்.
தவறு.
அதுக்காக ரோடு போட்டாரு, வீல் சேர் கொடுத்தாரு, செய்தி போட்டுட்டு இருக்க முடியாது.
இதுக்கு இதுக்கு இல்ல பிரதர், இதுக்கு இதுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்
அதுக்கு ப்ரமோஷனுக்கு தனியா நீங்க வச்சுக்கோங்க, ஐடி விங் வச்சுக்கோங்க. அதை ஊடகங்கள் செய்யாது.
பிரதர், இங்க பாருங்க பிரதர்,
ஜனநாயகத்தின் நான்காம் தூண் வந்து தவறு செஞ்சா தட்டி கேட்கும். அவர் தவறு இழைத்து கொண்டிருக்கும் போது ஆயிரக்கணக்கான மாணவிகளை நீங்க வந்து போன ஜென்மத்துல தப்பு பண்ணாதான் அழகா இல்லைன்னு சொல்லும் போது அது அந்த தப்பை எப்படி நாங்க சரின்னு சொல்ல முடியும்?
மெய்யியல் மெய்யியலை பத்தி பேசுறதுக்கு பிரதர் ப்ளீஸ். ம் பிரதர் பிரதர் அந்த வீடியோ பாத்தீங்களா? இந்த மாதிரி நீ நீங்க எந்த சேனல் பிரதர்?
வீடியோ பார்த்ததை தான் சொல்றேன். ஒரு மாற்றுத்திறனாளி நான் news Tamil news Tamil
இல்ல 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 brother, news Tamil super brother, எல்லாம் எல்லாமே போட்டீங்க, எல்லாமே அது நீ எல்லாம் வந்து உங்க சொந்த கருத்து தான்.
எது
இப்போ உங்களை யார் இது கேள்வி கேட்க சொன்னா?
சார், இது ஊடகத்துடைய கருத்து சார், இது எல்லாருடைய கருத்து.
என்ன? நான் எனக்கு சுய அறிவு இருக்கு, நான் கேள்வி கேட்கிறேன் சார். யாரும் சொல்லி எல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன் சார்.
சூப்பர் சூப்பர், சரி பிரதர், சரி பிரதர், ஓகே ஓகே
நான் வந்து ஐந்து அறிவு கிடையாது, எனக்கு ஆறு அறிவு இருக்கு. நான் அனைத்து ஊடகங்களையும் பார்த்தேன். நேற்று முழுக்க அந்த செய்தியை ஃபாலோ பண்ணேன், செய்தி வெளியிட்டிருக்கு.
ஓகே,
அதன் அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கிறேன்.
கண்டிப்பா பிரதர். ரெண்டு நாளா அவரை பத்தி இங்க பாருங்க, ரெண்டு நாளா நீங்க பண்ணிட்டே இருக்கீங்க.
யாரும் தூண்டி விட்டு கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வார்த்தை தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும், ஏத்துக்கிறீங்களா? தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை இருங்க பிரதர், let me explain.
அதுதான் கொன்னுடுச்சு, அதுதான் ஆயிரக்கணக்கான மாணவிகளை கொன்னுடுச்சு, ஒரு பார்வை திறனற்ற ஒரு ஆசிரியரை கொன்னுடுச்சு.
தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நீங்க எந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டீங்க? அதுதான் பிரதர், நீங்க சென்டென்ஸ் முடிக்க இல்லையே.
எந்த வார்த்தை கொன்னுச்சு?
தமிழ்ல அந்த இந்த படத்துல கூட பாத்துருப்பீங்க, புலிகேசி படத்துல அந்த ஒரு அந்த வடிவேலோட அந்த காமெடி கூட வரும் பாருங்க. அடுத்த வார்த்தையை சேர்த்து பார்க்க வேண்டும் மன்னா, மன்னா நீ ஒரு மாமன்னா, மாமா மன்னா அப்படின்னு. அப்ப தமிழ்ல என்ன ஆகுது பாருங்க, மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா அப்படின்றாப்புல அந்த இதுல நகைச்சுவை பிரதர்.
அது நகைச்சுவைக்காக கொண்டு வந்தது, அது நகைச்சுவை. அது
தமிழ் மெய்யியல், தமிழ் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
அதான் கொன்னுடுச்சே. ஒரு ஆசிரியரை, பார்வை திறனற்ற ஆசிரியரை அந்த வார்த்தை கொன்னுடுச்சு, ஆயிரக்கணக்கான மாணவிகளை கொன்னுடுச்சு.
பிரதர் சத்தியமா யாரு மனதும் புண்படுத்தணுமோ இல்ல மாற்றத்தில் மனதில் புண்படுத்தணுன்ற வந்து ஒரு நோக்கம் மகாவிஷ்ணு கிடையாது.
அந்த பள்ளியில பள்ளியில
ஒருவேளை ஏதாவது ஒரு பிரஸ்ஸோ மீடியாவோ இந்த மாதிரி கான்ட்ரவர்சி வந்து இந்த மாதிரி பெருசா ஆகணும்னு நினைச்சாங்கன்னா தயவு செய்து அண்ணன் சார்பா நாங்க நாங்க வந்து ஃபாலோவர்ஸ். அவரோட யூடியூப் சேனலை பார்த்து என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, இது வந்து ப்ரூஃபே இருக்கு. ஸோ வந்து அவங்க சார்பா, எங்க குருஜி சார்பா நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நாங்க கேட்குற மன்னிப்பு இப்போ அதே ப்ரெஸ் மீட்ல அண்ணனே கேட்பாங்க. அண்ணனை ஃபுல்லாக பேச விட்டுருந்தா அது என்ன கதைன்னு தெரிஞ்சிருக்கும், டீகோட் பண்ணிருக்கோம். அவரை வந்து பேச விடல, அதுக்குள்ள கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு.
அவரே பேச விடலையே சார். அவரே வந்து சங்கர் அப்படின்னு அழைக்கப்படுற டீச்சரை ரொம்ப ஆளுமையில தான் பேசுறாரு. உங்களுக்கு உங்களுடைய சிஇஓட அறிவு இருக்கான்னு தான் கேட்கிறாரு.
பிரதர் பிரதர் எல்லாமே எல்லாமே கரெக்டு தான் பிரதர்.
அதை விட பெரிய அறிவு இருக்கான்னு கேட்கிறாரு. எப்படி இப்படி எப்படி கேட்பீங்க?
சந்திரமுகி படம் பார்த்தீங்களா?
எப்படி சார்?
இருங்க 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 இருங்க, let me explain.
Pulikesi
Chandramukhi இருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேங்க நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
புலிகேசி, சந்திரமுகி, கோட்டி எல்லாம் படம் இல்ல நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
கோட்லாம் விடுங்க, கோட்லாம் தட்டி விடுங்க, ஆனா கோட்லாம் விடுங்க.
ஒரு படத்தையும் பாத்தியா?
அப்படி கிடையாது
நீங்க டிராமா ஆர்டிஸ்டா சார்?
நேற்று ரிலீஸ் ஆன படம் பாத்தியா?
இருங்க.
சார் நீங்க சார் நீங்க டிராமா ஆர்டிஸ்டா?
ரஜினி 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 இருங்க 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 இருங்க.
எத்தனை படம் பார்க்கணும் வாங்க,
ஐயா உங்க பேர் ஐயா?
இப்போ
இன்னும் எத்தனை படம் பார்க்கணும்?
ஐயா நீங்க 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 டிராமா ஆர்டிஸ்டா?
என்னோட பேர் வணக்கம், என்னோட பேர் என்னோட பேர் குகன், நான் விருகம்பாக்கத்துல இருந்து வரேன்.
இல்ல எடுத்துக்காட்டுக்கு நீங்க முழுக்க படங்களை எடுத்துக்காட்டா சொல்றீங்க. நீங்க டிராமா ஆர்டிஸ்டா?
டிராமா ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது பிரதர், டிராமா ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது பிரதர்.
எதுக்கு எதுக்கு எதை சார் எக்ஸாம்பிளா சொல்லிட்டு இருக்கீங்க?
Not இல்ல இல்ல இப்போ சொல்றாங்கல்ல சந்திரமுகியா நின்னா சந்திரமுகியா மாட்டா சந்திரமுகி ஆயிட்டா அப்படின்றப்பல. அப்ப வந்து அண்ணன் வந்து தவறா எதுவுமே பேசல. நீங்க அடுத்த ஜென் அதாவது வந்து அவரோட கருத்தும் கிடையாது. அடுத்த ஜென்ம நீங்க வந்து இப்ப நீங்க செய்யற பாவ புண்ணியங்கள், நீங்க செய்யற பாவ புண்ணியங்கள் அடுத்த ஜென்மத்துல வந்து இது மாதிரி இது மாதிரி அது மாதிரி அதெல்லாம் வந்து இவரோட அதாவது பிரதர் ஆஸ்பர்லா ஒருத்தங்க சொன்னதை மேல் கோட்டி மேல்கோள் காட்டி இருங்க இருங்க இருங்க, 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 இருங்க.
அது மூட நம்பிக்கை உங்களுக்கு
ஒருத்தர் சொல்றத மேல்கோள் காட்டி, அதாவது வந்து ஒருத்தர் சொன்னதை மேற்கோள் காட்டி சொல்றதுக்கு அவர் மேல வழக்கு பதிய முடியாது. இது அவர் சொந்த கருத்து கிடையாது.
சரிங்க, சொந்த கருத்து விட்டுருங்க.
திருவள்ளுவர் குறை சொல்லுவீங்களா நீங்க?
ஒரு மாற்றுத்திறனாளி டீச்சரை உனக்கு அறிவு இருக்கான்னு கேக்குற மாதிரி பேசியிருக்காரு, அது கரெக்டா?
ஓகே, அதுக்கு அதுக்கு இரு கரம் கூப்பி இரு கரம் கூப்பி மன்னிப்பு கேட்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம் பிரதர்.
அதுக்கு அது அததான் கேக்குறோம்,
பிரதர் அது இங்க பாருங்களேன்.
அது அவர்தான் கேட்கணும்.
சரி, இங்க பாருங்க, துபாயில கிளாஸ் இருக்கு, சிங்கப்பூர்ல எட்டாம் தேதி கிளாஸ் இருக்கு. எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்களா வீடியோல? நான் இந்திய இறையாண்மை சட்டத்தை மதிக்கிறேன், இந்தியா பைலா நான் மதிக்கிறேன், நான் எங்க இருந்தாலும் என்னோட எல்லா வேலையும் க்ளோஸ் பண்ணிட்டு அவர் வந்து இப்ப இங்க வந்திருக்காரு. இங்க வந்தா கைது பண்ணாங்கன்னு தெரியும். இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆஸ் பர்லாம் லீகல் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு நாள் உள்ள இருப்பாங்க. இப்போ எங்க கொண்டு போனாங்க? எங்க கொண்டு என்ன அவருக்கு எதனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு? மகாவிஷ்ணுக்கு எதனா ஆச்சுன்னா, எங்க குருஜிக்கு எதனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
உணர்வு என்ன?
அவரு நாங்களாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ- அவரோட இப்போ கிட்டத்தட்ட டூ இயர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அவருக்கு எங்களை யாருமே வரக்கூடாது சொல்லிட்டாரு. அவர் வந்து யாருமே வராதீங்க, ஃபாலோவர்ஸும் வராதீங்க, கர்மயோகிஸ் யாருமே வராதீங்க. ஏன்னா நான்
மைக் கேமரா அங்கண்ணா. ஆ.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஃபாலோவர்ஸும் வராதீங்க, கர்மயோகிஸும் வராதீங்க. ஏன்னா அவர் வந்து ஏன்னா கொண்டு போகிற சத்தியத்தோட பாதை, அன்பு, லவ், கேர், உலகம் அமைதியாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், பிரசன்ட் மூமெண்ட்ல விழிப்புணர்வா இருக்கணும் மக்கள். அந்த மாதிரி விழிப்புணர்வு கருத்தை கொண்டு போறாரு, புரியுதுங்களா? அதனால இது மனுஷனுக்கு மிஞ்சிய சக்தின்றது இறை சக்தின்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து என்னை காப்பாத்தும். அவர் அதான் சொல்லிட்டாரு, நீங்க யாரும் வராதீங்க, நம்ம தப்பு பண்ணனா நம்ம பயப்படணும், நம்ம சரியான பாதையில் தர்மத்தோட பாதையில போயிட்டு இருக்கோம், நீங்க யாரும் வராதீங்க. நானே அவருக்கு இப்ப ஈவெண்ட் இருக்கு, கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு ஈவெண்ட் இருக்கு ஃபாரின்ல, அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நான் வந்து ஏன்னா நம்ம அவர் வந்து இப்போ பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு கம்யூனிட்டியை பத்தியும் தப்பா பேசுனது கிடையாது, எந்த ஒரு அரசியல் பார்ட்டியை பத்தியும் இது வரைக்கும் பேசுனது கிடையாது. நான் ஏன்னா டூ இயர்ஸ் அவரோட போயிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? இந்த ரெண்டு வருஷத்துல அவர் சொல்ற ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் கொடுங்க, உங்ககிட்ட என்ன இருக்கோ கொடு. பத்து ரூபா இருந்தா அஞ்சு ரூபா அடுத்தவங்களுக்கு கொடுங்க, புரியுதுங்களா? பத்தாயிரம் இருந்தா ஐயாயிரம் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது இரட்டிப்பால பல மடங்கு வரும் அப்படின்றது அவர் கான்செப்ட். எல்லாரையும் நேசிங்க, அதாவது மனுஷனை மட்டும் இல்ல, விலங்கு, ம- அதை வள்ளலார் சொன்ன மாதிரி வாடிய பயிரை கண்ட அவருக்கு மேற்கோள் காட்டுறது எல்லாமே திருக்குறள்ல இருந்து, வள்ளலாரோட அ- திருவருட்பாக்கள்ல இருந்து, அஹ், ஔவையாரோட ஆத்திச்சூடியில இருந்து, அந்த மாதிரி பிராக்டிகல் அதை மேற்கோள் காட்டி நம்ம சித்தர்களோட தமிழ் கல்ச்சர், புரியுதுங்களா? நம்ம ம்
இல்ல, அதெல்லாம் ஓகே சார். மாணவர்கள் முன் முன்னால ஜென்மத்துல செஞ்ச பாவத்தினால்தான் மாற்றுத்திறனாளி ஆகுறாங்க, பார்வை இல்லாம.
ஐயா, நீங்க இதே பேட்டியே மீடியா வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுங்களை உண்மையான ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி நீங்க இந்த பேட்டி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும், புரியுதுங்களா? அந்த ஸ்டூடெண்ட்ஸ், அந்த அஹ், Ashok Nagar school, government school students போய் கேளுங்க. நானும் அவங்கள பார்த்துட்டு தான் வரேன், புரியுதுங்களா? எனக்கு ஆக்சுவலாக நேற்றுக்கு மதியம் தான் அந்த விஷயம் தெரியும். நான் பர்சனல் வேலையை கொஞ்சம் வெளில போயிட்டேன். நேற்றுக்கு தெரியும், நான் அது ஃபவுண்டேஷன் ஃபோன் பண்ணேன், நீங்களாம் யாருமே வரக்கூடாது, யாருமே அது வந்து குருஜி அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் என்னால் தாங்க முடியல உண்மையிலே.
இல்லைங்க, மாணவர்கள் வந்து சின்ன அவங்க வந்து இப்பதான் பசுமரத்து ஆணி, அவங்களுக்கு எதுவுமே புரிதல் இருக்காதுல்ல.
ம் ஐயா, மாணவர்கள் என்ன
நீங்க வந்து முன் ஜென்மத்தை பய பயன்படுத்தி சொல்லும் போது மாணவர்கள் மனசுல வந்து ஒரு நஞ்சை விதைக்கிறீங்கல்ல, அந்த பா பாகுபாடை உருவாக்குறீங்கல்ல.
ம் ஐயா இது ஐயா மாணவர்களை நீங்க இந்த ஜென்மத்துல நல்லா வாழுங்க, புரியுதா? பிரசன்ட் மூமெண்ட்ல இருங்க, விழிப்புணர்வா இருங்க. அம்மா அப்பா மட்டும் இல்லை, எல்லாரையும் நேசிங்க, எல்லாரையும் லவ் பண்ணுங்க. இது தவறான விஷயங்களா சொல்லுங்க?
இல்ல அவங்க மத்தியில
இல்ல, அதை
அவரு
மூடநம்பிக்கையான கருத்தை வைக்கிறாங்க.
நம்ம ஏத்துக்கிறோம், அதை நம்ம சொல்லலையா?
அவரு சொன்னது என்ன ஒரே ஒரு விஷயம்னா,
முன்ஜென்ம பாவம் அதோட எதிரொலி தான் இப்ப வந்து.
அதாவது நம்ம சித்தர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க முன் ஜென்மம் இருக்குன்றது, புரியுதுங்களா? ஏழு இப்ப திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு திருக்குறள்ல? ஒரு மையில் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்படுது. ஏழு நீ இந்த ஜென்மத்துல நல்ல படிக்கிற படிப்பே உனக்கு ஏழு ஜென்மத்துக்கு யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்காரு. ஔவையார் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நம்ம சித்தர்கள் அகத்தியர் சொல்லியிருக்காரு மறு ஜென்மம் இருக்கு.
என்ன என்ன முன்
ஆனா
இல்ல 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 முன் அவரு முன் ஜென்மத்தை பத்தியே சொல்லல ஐயா.
ஜென்மத்துல பாவம் பண்ணா நீங்க மாற்றுத்திறனாளி ஏன் கண்ணு தெரியாது?
இந்த ஜென்மத்துல நீங்க தவறு பண்ணாதீங்க, புரியுதுங்களா? இந்த ஜென்மத்துல நீங்க மனசுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ணீங்கன்னா டி குவாலிஃபை, அடுத்த ஜென்மத்துல நீங்க ஜஸ்ட் ஒரு மாற்றுத்திறனாளியா கூட பிறகு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காரு, புரியுதுங்களா? இதை நீங்க வந்து ஓகே.
இல்ல இப்ப நீங்க அப்படி சொல்றதுனால இப்ப இருக்கிற மாற்றுத்திறனாளிகள்லாம் நம்ம முன்ஜென்மத்துல பாதிக்கப்பட்டதுனாலதான் இப்படி பிறந்திருக்கோன்ற ஒரு மன எண்ணம் வராதான்னு தான் கேள்வியே.
அவர் வந்து கர்மா தியரியை வந்து அவர் கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி நம்ம சித்தர்கள் சொன்னது, புரியுதுங்களா? அந்த கர்மா தியரியை ஃபாலோ பண்ணி தான் அவர் இந்த விஷயத்த சொல்றாரு. ஒரே விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டு மீடியா பொறுத்த வரைக்கும் தயவு செய்து இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நிறைய அன்னதானங்கள் பண்ணுங்கன்றாரு, எல்லாரையும் நேசிக்கன்னு சொல்றாரு, புரியுதுங்களா? வேற எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான விஷயங்களோ அரசியலுக்கு எதிராக ஜாதிக்கு எதிராகவோ எதுவும் இது வரைக்கும் பேசுனதே கிடையாது.
மந்திரம் சொன்னா அக்னி மழை பெய்யும்,
இல்லப்பா, அரசு
அதான்
மந்திரம் சொன்னா
அரசு பள்ளியில
இப்போ இந்த பிரச்சனை வந்து
பறப்போம் அப்படிங்கிறது
அதாவது வந்து
மதம் சார்ந்து
அப்படின்னு
ஒரே ஒரு விஷயம், நீங்க வந்து இதுல வந்து கம்யூனிட்டி பார்க்காதீங்க.
இல்ல
ஒரு ஒரு சில மந்திரன்றது பிரணவம்ன்றது மந்திரன்றதுக்கு ஒரு சக்தி இருக்கு, அதை தான் சொல்றாரு, புரியுதுங்களா?
சார், இப்போ இந்த பிரச்சனை வந்தது
இல்லைங்க, மதம் சார்ந்த நிகழ்ச்சியை ஒரு அரசு பள்ளியில் நடத்துறத வந்து
ஐயா இது மதம் சார்ந்து மோட்டிவேஷன்ன்றது மதம் சார்ந்து இல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டின்ல இருந்து முஸ்லீம்ல இருந்து சர்ச்சிலையும் போயிருக்காரு, இது அரபு நாடுலையும் போய் கிளாஸ் எடுக்கிறாரு. அவர் இறைத்தன்மைன்னு தான் ஐயா சொல்லுவாரு, கடவுள்னு பேரிட்டு சொல்லவே மாட்டாரு. இறைத்தன்மை, இறை துகள். இப்ப பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்றான், அதாவது கடவுள் துகள் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி ஒரு இறை சக்தி கடவுள் துகள் இறைத்தன்மை பஞ்சபூதத்துல இருக்கு, அது சப்போர்ட் பண்ணணும்
இல்ல இந்த அளவுக்கு நீங்க
ஒருவேளை ஒருவேளை
சொல்றாரு.
ஆன்மீக ரீதியான விஷயங்களை நீங்க சொல்றப்பவே
இந்த விவகாரத்துல அவர் கைது செய்யப்பட்டா
ம்
மெச்சூரா இருக்கிற எங்களுக்கே புரிதலுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. சின்ன பசங்க அதை கேட்கிறப்ப அவங்களுக்கு ஈஸியா புரிதல் இருக்குமான்றதுதான் கேள்வி.
ஐயா ஒரே விஷயம், இப்ப நீங்களே சொல்றீங்க சின்ன பசங்களுக்கு புரிதல் இருக்குமா? சின்ன இப்ப நம்ம தான் நிறைய அறிவோட பாக்குறோம். சின்ன பசங்க வந்து பாத்தீங்கன்னா காலியா இருப்பாங்க, புரியுதுங்களா ஒரு விஷயம்? சின்ன பசங்களுக்கு தான், அதாவது பசுமரத்து ஆணி தான் சின்ன பசங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்தா அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு
இல்ல அவங்க மத்தியில அறிவியலுக்கு உகந்த அது மந்திரம் சொன்னா மழை பெய்யும், மந்திரம் சொன்னா பறந்து போகும்,
நான் மழை பெய்யும் அதுதான் தப்பான கருத்து.
அப்படிலாம் சொல்லவே இல்லை.
அது அறிவியலுக்கு எதிரானது இல்ல. அதை சொல்லியிருக்காரு சார் வீடியோல.
மந்திரத்துக்கு இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாரு, அவர் கண்டுபிடிச்சு சொல்லல இந்த விஷயத்த.
இல்ல அதை வந்து ஒரு மாணவர்கள் மத்தியில வைக்கும் போது இது எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
ஒருவேளை இந்த விவகாரத்துல அரசு
ஐயா நீங்க சொல்லுங்க ஒரே விஷயம், அவர் சொல்லல நான் மந்திரம் பண்ணி மழை வர வச்சேன்னு சொல்லல, நம்ம முன்னோர்கள்
இல்ல அந்த வீடியோ
இல்ல அந்த அந்த
மந்
அது இருக்கு.
கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில வைக்கும் போது அவங்களோட மனநிலை என்ன இருக்கும்? அப்படின்னா நம்ம அறிவியல் படிக்கிறோம்.
ஜி நீங்க ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க. இப்ப வள்ளலார் என்ன, இப்ப வள்ளலார் வந்து இப்ப எத்தனை வருஷம் இல்ல இல்ல வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூடையில இருந்த கூடையை மூ துணியால மூடி அதுல இருந்து தங்கம் இருந்து சொல்றாங்க.
இல்ல வள்ளலார் மந்திரம் சொன்னா மழை பெய்யும் சொன்னாரு.
எவ்வளவு விஷயங்கள் இருக்காங்க. நீங்க சித்தர்களோட ஹிஸ்டரியை பாருங்க, அந்த சித்தர் அப்படி சொன்னாரு அதைத்தான் சொல்றாரு.
சார் சார் ஒரு சின்ன ஒரு கேள்வி, வள்ளலார் சொன்னாருன்றீங்க, வள்ளலாரும் இவரும் ஒன்னா சார்?
சொல்லுங்க ஐயா. அப்படி இல்ல சொன்னாங்க அப்படின்னு தான் நல்ல
இவரு ஓலைச்சுவடியில எழுதியிருக்கான் மந்திரங்கள், இந்த மேஜிக்கல் மந்திரங்கள் இருக்கான். அதாவது நெருப்பு மழை பொழியுமா, இந்த மாதிரி நிறைய மேஜிக்கல் மந்திரங்கள் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல சார், அவர் என்ன சொன்னாரு, இதெல்லாம் இப்படி
இது எவ்வளவு வந்து ஒரு மாணவர்களை முட்டாளாக்குற ஒரு விஷயம். அப் வெள்ளைக்காரன் வந்தா வெள்ளைக்காரன் வந்தா அந்த ஓலைச்சுவடிலாம் அழிச்சிட்டான்னு சொல்றாங்க.
ஐயா மாணவரை
அப்ப வெள்ளைக்காரன் வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி நெருப்பு மழை பொழிஞ்சு அவனை வெளியே துரத்திருக்கலாமே சார். அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமா பேசவில்லை, மாணவர்கள் மத்தியில மூட நம்பிக்கை விதைக்கிறார் அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு. சிம்பிள் கேள்வி.
ஐயா ஐயா அவர் மூட நம்பிக்கை விதைக்கல ஐயா.
அவர் சோறு போட்டாரு உதவுனாருங்கிறது அப்பார்ட்.
இல்ல, எல்லாரையும் நேசிங்க, அன்பா இருங்க, அதைத்தான் சொல்றாரு ஐயா, வேற எதுவும் சொல்ல.
அதுதான் சொல்றேன், அது விட்டுருங்க ஐயா, அதுக்குள்ள வரல. இல்ல இல்ல.